அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க அப்படின்னு ஒரு பாட்டு, திரைப்பட பாடல் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதே பாட்டுக்கு எதிர்மறையான ஒரு பாட்டு, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா அப்படின்னு டி எம் சௌந்தரராஜன் சிவாஜி கணேசனுக்காக பாடிய பாடலையும் கேட்டிருப்பீர்கள். இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, மனிதனுடைய உயிர் வாழும் ஆண்டுகள் எத்தனை அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அறுபது அப்படின்னு அறுபதாம் கல்யாணத்தை சொல்றாங்க. அப்படி இல்லை, நூத்தி இருபது ஆண்டுகள் ஒரு மனிதனால் உயிர் வாழ முடியும் என்று ஒரு சில தகவல்கள் கூறுகின்றன. அதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், வீடியோவுக்குள் பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மனிதர்கள் நூற்றி இருபது ஆண்டுகள் உயிர் வாழ முடியுமா? முடியும் என்கிறார்கள். இப்ப சமீபத்துல கூட நடிகர் சரத் சரத்குமார் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்போது கூட அவர் சொன்னார், நூற்றி இருபது ஆண்டுகள் உயிர் வாழ முடியும், என்னால் முடியும் அப்படிங்கிறார். அவர் என்ன, அவரு உடம்ப கட்டு முஸ்தா வச்சுட்டு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவரு இருக்காரு, அதனால அவரு சொல்லுவாரு. ஆனா நூத்தி இருபதுங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. நூறு வரைக்கும் வராங்க, நூத்தி இருபது இருக்கு, அபூர்வமா இருக்கு. இப்ப அவர் சொல்வது ஒரு படம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம ஜோதிடத்துல பொதுவா ஜோதிடத்துல பார்க்கும்போது மனிதனுடைய தசாபுக்தி வருடங்கள் அப்படின்னு ஒரு நூத்தி இருபது வருடங்களை சொல்கிறார்கள். அப்படின்னா இப்ப இருக்கிற கிரகங்கள் இருக்கு பாருங்க, அதாவது கேது திசையில ஒரு ஏழு வருடம் அந்த தசாபுக்தி வருடம். ஒருத்தர் பிறந்தார்னா அவர் பிறக்கிறப்ப ஒவ்வொரு திசை இருக்கும், கிரகத்தினுடைய திசை இருக்கும். அப்படி பார்க்கும்போது கேது திசையில் ஏழு வருடம், சுக்கிரன் திசையில் இருபது வருடம், சந்திரன் பத்து வருடம், சூரியன் ஆறு வருடம், செவ்வாய் ஏழு வருடம், ராகு பதினெட்டு வருடம், குரு பதினாறு வருடம், புதன் பதினேழு வருடம், சனி பத்தொன்பது வருடம் சொல்றாங்க. தசாபுத்தி வருடங்கள் ஜோதிடத்துல சொல்றாங்க, அடிப்படை ஜோதிடத்துல. அப்ப இந்த இந்த வருடங்களை நீங்கள் கூட்டி பார்த்தால் மொத்தம் நூத்தி இருபது ஆண்டுகள் வருகிறது. அப்ப அந்த ஜோதிடத்தை கணித்தவர்கள் ஒரு மனிதனுடைய தசாபுக்தி ஆண்டுகள் நூத்தி இருபது ஆண்டுகள் என்று வகுத்திருக்கிறார்கள். அப்ப அதுல இருந்து என்ன, நூத்தி இருபது வருஷம் ஒரு மனிதனால் உயிர் வாழ முடியும் என்பதுதானே அந்த கணக்கு.
அது அதே ஜோதிடத்தில் ஒருவருடைய ஆயுளை தீர்மானம் செய்யும் ராசி கட்டத்தில் அவரின் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் உள்ளது. அதாவது இந்த ஜோதிடத்தில் சொல்றாங்களே, அந்த ஜோதிடத்தில் ஒருவருடைய லக்னத்திற்கு எட்டாம் இடம்தான் அவருடைய ஆயுளை தீர்மானம் செய்யும் ஒரு பாவமாக இருக்கிறது, பாவகமாக இருக்கிறது அந்த எட்டாம் இடம். அதுதான் ஆயுள். அதனாலதான் அதனை வந்து ஆகவே அதனை ஆயுள் ஸ்தானம் அல்லது துர்ஸ்தானம் என்பார்கள். ஆனா இதுலயே இன்னொரு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது ஆண்டுகள் தான். தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது ஆண்டுகள் தான். அதாவது மனிதன் தன் வாழ்நாளில் ஒரு சுற்று நிறைவு பெறுவது, அதாவது ஒரு அறுபது வருடங்கள் ஒரு மனிதன் வாழ்ந்து விட்டால் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் ஒரு சுற்றை நிறைவு செய்கிறான், அடுத்த சுற்று வர வேண்டும். அப்படி ஒரு சுற்று நிறைவு செய்து அடுத்த சுற்று வரும்போதுதான் நம்ம அறுபது ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அதனால்தான் அது சஷ்டியப்த பூர்த்தி என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அறுபது முடிந்து எழுபது, எண்பது, நூறு அப்படின்னு போயிட்டு இருக்கு. ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு இது வச்சிருக்கிறாங்க, சடங்குகள் சம்பிரதாயங்கள் வச்சிருக்கிறாங்க. நூறு வயதை நிறைவு நிறைவு செய்யும் போது அதை சதாபிஷேகம் என்று சொல்லுவார்கள். சில பேர் திருக்கடையூர்ல போய் செய்வாங்க, சில பேர் வீட்டுல செஞ்சுக்குவாங்க, அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. திருக்கடையூர்ல செஞ்சா விசேஷம் அப்படிங்கிறாங்க. அறுபதில் இருந்து நூறு வயது வரை இப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் அந்த இதை வகுத்து வாழ்ந்து வந்தார்கள். அப்ப நூறு வயது வரைக்கும் சதாபிஷேகம் பண்றாங்கன்னா அப்ப நூறு வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நூறுக்கு அப்புறம் இருபதுக்கு இருக்கிறது இருபது வருடங்கள். இப்ப கூட சமீபத்துல ஒரு ஒரு அம்மா வந்து நூத்தி இருபத்தி ரெண்டு வயதுல இறந்திருக்கிறார்கள். அதை தாண்டி சில முதியவர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம். அப்ப நூத்தி இருபதுங்கிறது ஒரு சாத்தியமான ஒரு இதுதான். பொதுவாக உயிரினங்களின் வாழ்க்கையில் ஆயுட்காலம் என்பது நாம் விடும் மூச்சின் அளவை பொறுத்தது என்கிறார்கள். அங்கதான் அதாவது நாம விடுற மூச்சு இருக்கு பாருங்க, அந்த மூச்சு காற்றை நாம் அறகுறையா விட்டுட்டு இருக்கோம். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையும் அந்த ஒரு முழு ஆயுளை நம்மளால் இது வாழ இயலவில்லை. அந்த மூச்சு காற்றை நன்றாக ஆழமாக உள்ளிழுத்து அதை அடக்கி வைத்து மெதுவாக வெளியிடும் போதுதான் அவனுடைய ஆயுட்காலம் அவனோட கூட நீட்டிக்க முடியும் அவன். ஆனா நம்ம வந்து அவசர வாழ்க்கையில அதை பத்தி கவலைப்படுறது, மூச்சு ஏதோ விட்டுக்கிட்டு இருக்கோங்கிற பேர்ல அறகுறையா தான் விட்டுக்கிட்டு இருக்கோம், நல்லா இழுத்து விடுறது இல்லை. அதனால இதனால இது இந்த பிரச்சனை எதை சரி எதனால சரி பண்ணலாம்னா யோகாசனம் யோகாசனம் தியானம், மூச்சு பயிற்சி மூலம் அதை பயிற்சி செய்தால் அந்த மூச்சு பயிற்சி நமக்கு அந்த மூச்சை வந்து முறையாக உள்ளிழுத்து வெளியிடுவது பற்றி நமக்கு அந்த இது சிந்தனை வரும். அப்பதான் அதை நம்ம செயல்படுத்தலாம். சிவகுமார் கூட அவர் சொல்லுவார், அவர் அதிகமாக யோகாசனம் பண்றவர், அவரோட மூச்சு விடுறதை பத்தி கூட சொல்லியிருக்கார். அந்த கொரோனா பீரியட்ல ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார் அவர். அந்த மாதிரி மூச்சு பயிற்சி. இப்ப அதான் சொன்னேன், நடிகர் சரத்குமார் சொல்றார் நூத்தி இருபது ஆண்டுகள் உயிர் வாழ முடியும் அப்படின்னு அவர் உறுதியா சொல்றார். அவர் ஒரு ஐடியா வச்சிருக்காரு. அது மட்டுமல்ல, இயற்கை மருத்துவத்திலும் அது சாத்தியம் என்கிறார்கள். நம்ம இயற்கையா வாழ, இயற்கையாக இயற்கை உணவுகளை எடுத்துக்கொண்டு அந்த முறைப்படி, இன்னும் சொல்லப்போனா சமையலே செய்யாமல் சமையல் செய்யாமல் உணவுகளை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது சமையல் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனைகளே. நாய்க்கு நாக்கு ருசியாய் கேட்டு அந்த நாக்குக்கு அடிமைப்பட்டுத்தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒழுக்கமாக வாழ்ந்து, நேர்மையாக வாழ்ந்து, வாய்மையாக வாழ்ந்து நம்முடைய சுவாசத்தை தேவையின்றி வீணாக்காமல் உடல் நலத்தை சீராக வைத்துக் கொண்டு சமச்சீர் உணவாக காய்கறிகள், பழங்கள், கீரைகளை உட்கொண்டு உழைத்து வாழ வேண்டும். இதுதான் மெயினா. அப்படிதான் சமச்சீர் உணவு, பேலன்ஸ்டு டயட், அது எடுத்துக்கணும். எல்லாம் எல்லாம் எல்லாத்தையும் அறுசுவை உணவு எல்லாம் இருக்கணும். இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு எல்லாமே இருக்கணும். எல்லாமே பேலன்ஸ்டு டயட்டா இருக்கணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை கடைபிடித்து வாழ்ந்தால் நாம் நமது ஆயுள் காலத்தை கண்டிப்பாக நீட்டிக்க முடியும். ஜப்பான் நாட்டில் வயதானவர்கள் இப்படித்தான் ஆனந்தமாக வாழ்ந்து வருகின்றனர். தெற்கு ஜப்பானில் உள்ள ஒகினாவில் மக்கள் தொண்ணூறு வயது வரை சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள். பாருங்க, அங்க தொண்ணூறு வயசு வரைக்கும் அவங்க சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள். மேலும் போதுமான அளவு ஆழ்ந்த உறக்கம். உறக்கம்னா சும்மா சாதாரண உறக்கம், அது ஆழ்ந்த உறக்கம், ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். ஏழு மணி நேரம் குறைந்தது இருக்கணும். ஆழ்ந்த உறக்கம், மன அழுத்தம் இல்லாமல், மன அழுத்தம் இருக்கக்கூடாது. மன அழுத்தம் இல்லாமல் உடற்பயிற்சி செய்து வந்தால் நீண்ட ஆயுள் நிச்சயம். நூத்தி இருபது வயசு வரைக்கும் வாழணும், இருக்கிற வரைக்கும் நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்ல வேண்டும், மனிதனின் பிறப்பை எப்படி சொல்ல முடியாதோ அது போலத்தான் இறப்பும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது நாம் தெரிந்து விட்டால் நம்முடைய இருக்கின்ற காலங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. அது எப்பன்னு தெரியாதுன்னா மனுஷன் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கான். அதனால பிறப்பு தெரியாதது போல் இறப்பும் தெரியாது.
நேற்று என்பது முடிந்து போன கதை, நேற்று என்பது முடிந்தது, பாஸ்ட் டென்ஸ், இறந்து போனது. நாளை என்பது யாரும் அறியாத ஒன்று. நாளை என்ன நடக்க போகுது, அடுத்த நிமிஷம் அடுத்த நொடி என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இன்று இந்த நேரம் இந்த நிமிடம் இந்த நொடி தான் நிச்சயம். மனிதனுடைய வாழ்க்கையில் இப்ப நிச்சயம், இப்ப இருக்கிறது தான் நிச்சயம். அதனால இந்த கணத்தில் இந்த நொடியில் இந்த நிகழ்வில் நாம் இன்பமாக இருப்போம். எதிர்காலம் ஆட்டோமேட்டிக்காக இன்பமாகும், நம் ஆயுளும் நீளும். என்ன நூத்தி இருபது வயசு வரைக்கும் இருக்கிறோமோ இல்லையோ, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக கைகால் தெம்போடு நன்றாக இருப்போம். அதாவது அதுக்கு என்னன்னா அந்த மூச்சு தான் சொல்றாங்க. நாய் வந்து ஒரு நிமிடத்தில் எழுபத்தி ரெண்டு முறை மூச்சு விடுகிறது. அதனுடைய ஆயுள் என்ன? பன்னெண்டு வருடம். குதிரை முப்பது முறை மூச்சு விடும். அதனுடைய ஆயுள் என்ன? இருபத்தைந்துல இருந்து முப்பது வருடங்கள். யானை வந்து பதினாறு ஒரு நிமிஷத்துக்கு பதினாலுல இருந்து பதினெட்டு நிமிடம் வரைக்கும் பதினெட்டு வரை முறை மூச்சு விடும். அதனுடைய ஆயுள் வந்து எண்பதுல இருந்து நூறு. மனிதன் பதிமூணுல இருந்து பதினைந்து மூச்சு விடுகிறான், முறை மூச்சு விடுகிறான் அது ஒரு நிமிடத்திற்கு. அவனுடைய வயதுன்னு சொல்ல போனா நூத்தி அறுபது வருடங்கள் என்று ஒரு தகவல் இருக்கிறது. கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க தெரியும். அது மாதிரி நூத்தி அறுபது சொல்றாங்க அவங்க, இந்த மூச்சு வந்து கரெக்டா செஞ்சோம்னா. ஆக சீரான உடல் நலம், தேவையில்லாத படபடப்பு வேண்டாம். சீரான உடல் நலம் இருக்க வேண்டும், ஆனால் தேவையில்லாத படபடப்பு வேண்டாம். யோகாசனம் யோகாசனம் தியானம், மூச்சு பயிற்சி, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இவற்றின் மூலம் உடல் மனம் உணர்ச்சிகளை நம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். அத்துடன் முக மலர்ச்சியாக புன்னகையுடன் நம் வாழ்நாளை இயல்பாகவே நீட்டிக்க முடியும். ஆனால் அது எதுவரை என்பது ஆண்டவனுடைய கையில், அது ஆண்டவனுடைய கட்டளை. இதுதான் இப்ப மனுஷன் நூத்தி இருபது வரைக்கும் வாழ முடியுமாங்கிறதுக்கான நாம் ஒரு வீடியோ. அடுத்து இப்ப நம்மளுக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல் நிலவரங்களை நான் அவ்வப்போது சொல்லி வருகிறேன். இன்னைக்கு நிலவரப்படி, அது இன்னைக்கு நேற்றைய நிலவரப்படி அகில இந்திய அளவில் பாஜக முதல் கட்டமாக தன் வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. முதல் கட்டமா அவங்க வேட்பாளர்களை கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேர் நினைக்கிறேன் அறிவித்திருக்கிறார்கள். பிரதமர் மோடி அவர்கள் வாரணாசி தொகுதியிலும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் காந்தி நகர் தொகுதியிலும், இத மாதிரி சில முக்கிய நபர்கள் போட்டியிடும் தொகுதிகள் வெளிவந்து விட்டது. பாஜக முதன் முதலாக வெளியிட்டு விட்டது. இந்தியா கூட்டணியில் சில பல மாநிலங்களில் தொகுதி உடன்பாடு ஏற்பட்டுள்ளது.
தமிழகத்தில் திமுக கூட்டணியில் பெரும்பாலான இடங்களில் கூட்டணி இன்னும் முடிவாகவில்லை. கொங்கு மக்கள் தேசிய கட்சி, அப்புறம் வந்து முஸ்லிம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இப்படி இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படி இப்படின்னு கொடுத்து சில கட்சிகளுக்கு கொடுத்துருக்கிறாங்க. ஆனா முக்கியமாக காங்கிரஸ் பெரிய கட்சி, அதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் இன்னும் பேச்சுவார்த்தை தான் நடந்து நடந்துட்டு வருதான். அவங்க கேட்கிற தொழில் தொகுதிகள் இவங்களால தர முடியல. அதனால இப்போ பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் அணையாம இன்னைக்கு எழு இன்னைக்கு முடிவாகும் என்று தெரிகிறது. என்னன்னா இருக்கிறது நாற்பது தொகுதி தான். அதுல ஏகப்பட்ட கட்சி, நாற்பது கட்சி வந்துன்னா என்ன செய்ய முடியும்? அதனால பெரிய கூட்டணி இது. இதுல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அது அவங்களுக்குள்ள சரி பண்ணிக்குவாங்க. அதனால உம் கட்சிகள் இது வந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நீதி மையத்தினுடைய நிலை இன்னும் தெரியவில்லை. இந்த நிலையில் நேற்று இறுதி இறுதி கட்டத்தில் திமுக கூட்டணி உள்ளது என்றும் விரைவில் தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் ஏற்படும் என்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியிருக்கிறார். தேமுதிக, பாமக, புதிய தமிழகம் இதெல்லாம் இந்த கட்சியெல்லாம் அதிமுகவோடு அதிமுகவோட பேசி வருகிறார்கள். திமுக கூட்டணியிலிருந்து விலகி ஏதாவது கட்சிகள் வருமா என்று அதிமுக காத்திருக்கிறது. பாஜக கூட்டணியும் இன்னும் இறுதியாகவில்லை. பிரதமர் மோடி அடிக்கடி தமிழகம் வருவதை பார்த்தால் பாஜக தமிழகத்தில் வெற்றி வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கும் முனைப்புடன் இருக்கிறது என்று மட்டும் தெரிகிறது. ஆனால் தமிழக மக்கள் எப்போதும் போல வாக்களிப்பார்களா அல்லது பாஜகவுக்கு ஏதாவது வாய்ப்பு தருவார்களா என்பதை தேர்தல் முடிவுகள் தான் தெரிவிக்கும். ஆக திமுக, அதிமுக, பாஜக என்ற மும்முனை போட்டியோடு தற்போது இருக்கும் தமிழக தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி போட்டியிடும் காரணத்தினால் மொத்தம் நான்கு முனை போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் அரசியல் கூட்டணிகளில் கொள்கைகள் முக்கியமில்லை என்று மட்டும் தெரிகிறது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை மதசார்பற்ற கூட்டணி என்று மார்தட்டிக் கொள்கிறார்கள். அதிமுகவை பொறுத்தவரை சிறுபான்மையினர் ஆதரவுக்காக பாஜக கூட்டணி வேண்டாம் என்று திடீரென்று ஞானோதயம் பிறந்த கதையாக வெளியே வந்து விட்டார்கள். இதுல சந்தர்ப்பவாதிகள் சந்தர்ப்பவாத கூட்டணிகள் எங்கே அதிக தொகுதிகள் கிடைக்கும் என்று அங்கும் இங்கும் அல்லாடும் சில பல கட்சிகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பாவம் வாக்காளர்கள், அவர்களுடைய கடமை என்ன? வாக்குக்கு பணம் வாங்காமல், அதுதான் முக்கியம். வாக்குக்கு பணம் வாங்காமல், தன்னுடைய வாக்கை விற்காமல் மனசாட்சிப்படி கட்சி மற்றும் வேட்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும். அவங்களுடைய மனசாட்சிக்கு என்னன்னு தெரியும், யார் செஞ்சிருக்கிறாங்க யார் செய்யல அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். தமிழக மக்கள் ஒன்றும் சாதாரண வாக்காளர்கள், சாதாரண வாக்காளர்கள் அவங்களுடைய தீர்ப்பு என்னைக்கும் வந்து தெளிவா இருக்கும், குழப்பமே இருக்காது. அந்த மாதிரி அவங்க கொடுப்பாங்க. அதனால அப்படிப்பட்ட வாக்குக்கு பணம் வாங்காமல் அவங்க வாக்களிக்க வேண்டும். அப்போதுதான் உண்மையான ஜனநாயகம் மலரும். அது தவிர பல கட்சிகளுக்கு இன்னும் தேர்தல் சின்னங்கள் தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்படவே இல்லை. இப்போதைக்கு இதுதான் நிலைமை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை சிந்திப்போம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை Aranga Sekhar யூடியூப் சேனலுக்கு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.